உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இன்றைய Astro three sixty நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி சிம்மம் ராசிக்கு எந்த மாதிரியான மகிழ்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறாரு. அதுவே வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாசத்துல தான் கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதாக சொல்லப்பட்டிருக்குது. எது எப்படி இருந்தாலும் சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது அஷ்டம சனி அப்படிங்கிற ஆதிக்கத்துல வந்து அடி எடுத்து வைக்கிறாரு. பொதுவாகவே அஷ்டம சனி அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எந்த மாதிரி கஷ்டம், அதாவது உலக அனுபவங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் அஷ்டம சனி நமக்கு கஷ்டமாக தெரியும் அப்படிங்கிறது உண்மை. பொதுவாகவே எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை கஷ்டமாக நினைக்காம இஷ்டப்பட்டு கஷ்டப்படக்கூடிய பக்குவத்தை கொடுக்கக்கூடிய சனியாகத்தான் சிம்ம ராசிக்கு இந்த சனி பயிற்சி அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மையிலும் உண்மையான நன்மையாக அமையப்போகுது. எந்த மாதிரி சனி பகவான் வந்து அதாவது அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி அப்படிங்கிற விஷயத்தை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. பொதுவாகவே அஷ்டம சனி வரக்கூடிய காலங்களில் சொந்த உறவுகளில், நட்பு வட்டங்களில், தன்னுடைய சொந்த குடும்பத்தில் கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய உண்மையான மரியாதையை வந்து படம் பிடித்து காட்டக்கூடிய அமைப்பில் இந்த அஷ்டம சனி அமையும் அப்படிங்கிறதா உண்மை. எவ்வளவுதான் தாயும் பிள்ளையும் வந்து மிகப்பெரிய அன்பாக, மிகப்பெரிய நன்மையாக, மிகப்பெரிய உறவாக இருந்தால் கூட தாயும் பிள்ளையும் ஒன்றாக இருந்தாலும் வாயும் வயிறும் வேறு என்ற விஷயத்தை, வாழ்க்கை தத்துவங்களை புரிய வைக்கக்கூடிய அமைப்பில் இந்த அஷ்டம சனி அமையும் அப்படிங்கிறதா உண்மை. பொதுவாக ஒரு மனுஷாளுக்கு வந்து சுகமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத விட, செல்லமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத விட, அந்த சுகம் அப்படிங்கிறதுக்கு மேலே இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உண்மையான விஷயங்களை புரிய வைக்கணும் இல்லையா? அப்படி புரிய வைக்கும் பொழுது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதா உண்மை. உலக அனுபவங்கள் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய உலக அனுபவம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து நம்ம கஷ்டம் அப்படிங்கிற அமைப்பில் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதா உண்மை. உலக அனுபவங்கள் தெரிஞ்சது அப்படின்னு வைங்களே, இந்த உலகத்தில் பொதுவாகவே அஷ்டம சனி வரக்கூடிய இந்த இரண்டரை வருஷங்கள்ல அடுத்து வரக்கூடிய அறுபது வருஷங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை மிக மிக சுலபமாக நடத்தக்கூடிய பக்குவத்தை அல்லது அதற்கான அனுபவத்தை அல்லது அதற்கான புத்திமதியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் அஷ்டம சனி அமையும் அப்படிங்கிறது உண்மை.
சாதாரண ஒருவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ எடையுள்ள பொருள் எடுக்கணும் அப்படின்னா அவர் கொஞ்சம் அந்த முயற்சி பண்ணி அந்த பொருள் எடுக்கலாம். அதுவே நூறு கிலோ இருந்துன்னு வைங்களே, அந்த நூறு கிலோ எடையுள்ள அந்த பொருளை வந்து இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணி அந்த நூறு கிலோ வந்து அவரால் எடுக்க முடியும். அதுவே ஐநூறு கிலோ வந்துன்னு வைங்களே, அவர் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அந்த ஐநூறு கிலோ எடையுள்ள அந்த பொருளை தூக்க முடியாது அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி உங்களுடைய தகுதிக்கு மீறிய அனுபவங்களை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு சனி பெயர்ச்சி இருக்கிறதுனால கொஞ்சம் தகுதிக்கு மீறி வரக்கூடிய அந்த அனுபவங்கள் உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் இந்த கஷ்டம் எல்லாமே அதிர்ஷ்டமாக மாறக்கூடிய அமைப்பில் இருக்கும் அப்படிங்கிறது அதை விட ஆழமான உண்மை அப்படிங்கிறத நீங்கள் அஷ்டம சனி வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்க முடியும். அஷ்டம சனி வரும்பொழுது கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் இருந்துட்டு இருந்தால் கூட அதே அஷ்டம சனியில் வந்து அதிர்ஷ்டப்பட்டவங்களும் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் மறக்க முடியாது. அஷ்டம சனி வந்தால் தான் கஷ்டம்னு சொல்ல வேண்டாம். அஷ்டம சனி இல்லாமல் நல்ல முறையில் இருக்கக்கூடிய ஜாதகர் கூட நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் அக்கம் பக்கத்தில் பார்க்கும்போது தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் இந்த சனி பகவான் அஷ்டம சனியாக அவதாரம் எடுத்தால் கூட சிம்ம ராசிக்கு, அதாவது குரு பகவானுடைய வீட்டில் சனி பகவான் அமர்ந்து அதன் மூலமாக அஷ்டம சனி கொடுக்கறதுனால எவ்வளவு கஷ்டங்களை கொடுத்தாலும் கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் காப்பாற்ற வேண்டிய நிர்பந்தமும் இருக்கிறதுனால நீங்கள் அதிகமாக கலக்கப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாங்கிறது உண்மை ஒன்று. அதே மாதிரி என்னதான் கோச்சாரப்படி தற்சமயம் சிம்மராசிக்கு அஷ்டம சனியாக இருந்தால் கூட உங்களுடைய சுய ஜாதகத்தில், அதாவது நீங்கள் சிம்மராசியாக இருக்கிறீங்க இல்லையா, இதே மாதிரி சிம்ம ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே தற்சமயம் கோச்சாரப்படி அஷ்டம சனி தான். ஆனால் சிம்ம ராசியை சேர்ந்த உங்களுக்கு அஷ்டம சனி இருக்கும் பொழுது இதே சிம்ம ராசியை சேர்ந்த மற்றவருக்கு அஷ்டம சனி அப்படிங்கிறத விட உங்களுடைய நவ கிரகங்கள், அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் வந்து ராசி ஒன்றாகவே இருந்தால் கூட கிரகம் மாறி இருக்கும் இல்லையா, அதாவது சிம்ம ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியா இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இதே சனி பகவான் மூன்று அல்லது ஆறு அல்லது பதினொன்று ஸ்தானங்கள் இருந்தார் அப்படின்னா இதே அஷ்டம சனி கூட அதிர்ஷ்ட சனியாக அவ்வப்பொழுது பரிணமிக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நிகழ்ச்சி மூலமாக மகிழ்ச்சியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை.
ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.